இப்போ பூண்டு சாதத்துக்கு நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், இது வந்து பூண்டு சாதங்க செய்ய போகிறோம். நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
ம்.
நெய் வந்து ஒரு 2-3 ஸ்பூன் நம்ம வேணும்னா ஊற்றிக்கலாம்.
நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நெய் ஊற்றிக்கலாம். சின்ன பசங்க
ஆனால் இதுக்கு வந்து சும்மா ஒரு 2 சின்ன துண்டு, 2 பட்டை, ஒரு 2 லவங்கம், முந்திரி நமக்கு விருப்பம் போல் போட்டுக்கலாம். கொஞ்சம் சோம்பு தாளிக்கலாம். இது பாருங்க, அது கொஞ்சம் பொரியறதுங்காட்டியும் இதில் வந்து பிரிஞ்சி இலை ஒரு 2 பூண்டு, பச்சை மிளகாய். காரத்துக்கு இது தாளிக்கிறது மட்டும்தான்.
பூண்டு எவ்வளோமா எடுத்துக்கினேன்?
நல்லா ஒரு பூண்டுக்கு நல்லா உரித்து வச்சுக்கலாம்.
ம். ம். சரி. ஒரு பூண்டு, அதான் ஒரு பெரிய இந்த பூண்டு, பெரிய பூண்டு.
ஆமாம், இது வந்து பெரிய பூண்டாக ஒன்று உரித்து வச்சுக்கலாம். இன்னும் கூட போடலாம், நம்ம விருப்பம்.
போடலாம், நம்ம விருப்பம். ஒரு பூண்டு கண்டிப்பாக போடணும்.
பூண்டு நல்லா கண்டிப்பாக போடணும்.
ம். சரி.
பூண்டு நல்லா போட்டோம்னா தான் இந்த பூண்டு சாதத்துக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
இந்த முந்திரியும் போடணும் அதே மாதிரி.
ம்.
இது வாசனையே சோம்பு இதுதான்.
ம்.
இதை வந்து போட்டுக்கலாம்.
பச்சை மிளகாய் எத்தனை போட்டீங்க?
ஒரு 4 மிளகா ரெண்டாக கீறி அதை இது பொரிஞ்சதும் வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கோம்.
ம். பச்சை மிளகாய் காரம் தான் இதுக்கு, வேற காரம் போட போகிறதில்ல.
ஆமாம், வேறு காரம் எல்லாம் எதுவும் இஞ்சோ பூண்டோ அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கு பூண்டு தாளிக்கிறது தான், இஞ்செல்லாம் இதுக்கு கிடையவே கிடையாது.
பூண்டு தான் காரத்துக்கு.
பூண்டு தான்,
அதனால பூண்டு காரம் எவ்வளோ உங்களுக்கு வேணும், பச்சை மிளகாய் காரம் எவ்வளோ வேணுமோ.
பச்சை மிளகாய் காரம், பூண்டு வாசனை, பூண்டு சோம்பு தான் இதில் வாசனையே,
சரி சரி, பச்சை மிளகாய் காரம் தான், வேற காரம் போட போகிறதில்ல.
வேற எந்த காரமும் கிடையாது இதுக்கு. நல்லா வதங்கட்டும்.
ம்.
என்னம்மா தேங்காய்? இந்த தேங்காய் வந்து நல்லா ஒரு அரை முடி தேங்காவும் கொஞ்சம் கசகசா நல்லா தான் சோம்பு நல்லா ஒரு 2 ஸ்பூன் சோம்பு போட்டு நைஸாக அரைச்சி வச்சுக்கணும்.
உப்பு அரைச்சி வச்சு
இது பாலெல்லாம் எடுக்க வேண்டாம், நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இதில் போட்டு வதக்கணும். உப்பு நான் 2 டம்ளர் அரிசி போட்டதுனால உப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டு இந்த வெங்காயத்தில் போட்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கணுமா? சரி. வெங்காயம் நல்லா வதங்கணுமா இதுக்கு?
வதங்கணும் நல்லா, ரொம்ப வதங்க வேண்டாம்.
ம்.
அந்த ஒரு நிறம் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த அளவு வந்தால் போதும்.
அந்த பதம் வந்தால் போதும்.
இந்த கிறிஸ்பாலாம் வதங்க வேண்டியதில்லை, சும்மா கொஞ்சம் அந்த கண்ணாடி மாதிரி வதங்கி வரும் இல்லையா, அது போதும்.
சரி சரி. ம். ம்.
இப்போ இந்த தேங்காயை போட்டுக்கலாம்.
ம். தேங்காய் ஊற்றிக்கலாமா? அரைச்ச தேங்காய் விட
அரைச்ச தேங்காவை
இந்த தேங்காவோட சோம்பு, கெசகசா அதுதான் போட்டு அரைச்சி வச்சுருக்கீங்க.
ஆமாம் ரெண்டும் போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம்.
ம்.
ஈஸியாக உங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பசங்களுக்கு செய்யணும், சீக்கிரம் ஆகணும்னா குக்கரில் கூட வச்சு இதை தாளிச்சிக்கலாம்.
ம்.
வச்சு ஆமாம் சட்டுன்னு ஆகிடும்.
சட்டுன்னு ஆகிடும்ல.
குக்கரில் வச்சு இந்த மாதிரி தாளித்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி பொங்கு வரும்போது அரிசி நம்ம வந்து இதுக்கு பிரியாணி அரிசிலாம் போடணுன்ற அவசியம் இல்லை. நம்ம நார்மலாக சாப்பாட்டுக்கு எந்த அரிசி யூஸ் பண்ணுறோமோ அந்த அரிசியை பச்சரிசி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா அப்படி வதங்கி வரணும். கொஞ்சம் வதங்கி வந்ததும் நல்லா வதங்கிடுச்சு.
ம்.
ஸ்லோ பண்ணிக்கோங்க.
ம். தேங்காய் போட்டோடனே கொஞ்சம் ஸ்லோ பண்ணி டேஸ்ட்டு இந்த ம் ஆமாம்மா.
அப்போ தான் எல்லாம் அடி பிடிக்கும். கொஞ்சம் ஸ்லோ ரைஸ்லாம் போட்டோம்னா நமக்கு கீ ரைஸ் வந்துடும். இப்போ நம்ம தேங்காய் பால் சாதம்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த இது வந்து டேஸ்ட்டே வேறு.
ம்.
அதனால் அந்த இது தேவையில்லை. நான் போட்டதில்லை சாப்பாட்டு அரிசியே.
இந்த அரிசியை
உங்களுக்கு அப்படி அது வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம், போட்டு பார்க்கலாம்.
போட்டு பாருங்கள், அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆமாம், நான் போட்டதில்லை, சாப்பாட்டு அரிசியை தான் போட்டு பண்ணுவேன். அதுதான் இதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் குழஞ்ச மாதிரி எடுக்கணும். அதனால் அதெல்லாம் வந்து தேவை இருக்காது.
ஆஹா, ஆமாம் ஆமாம், அது குழஞ்சா நல்லா இருக்காது டேஸ்ட்டு, அதனால் அப்படி சொல்கிறீங்களா?
நல்லா இருக்காது. அதனால் இது வந்து கொஞ்சம் ரொம்பவும் குழையக்கூடாது.
சரி. கொஞ்சம்
அதெல்லாம் கொஞ்சம் விரையாட்டம் எடுப்போம் இல்லையா, பல பலன்னு
குழஞ்ச மாதிரி இருக்குன்னா அப்போ லஞ்ச் பேக் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குமாம்மா?
சூப்பராக இருக்கும்.
ம்.
சாதம் ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சா? ம்.
இப்போ பார்த்தீங்க, இதுவே உதிரியாக தான் இருக்குது.
ம்.
இது பாருங்க, நல்லா
சூப்பர் வாசனை நல்லா இருக்குது, கம கமன்னு. அந்த தேங்காய் சோம்பு வாசனை, பூண்டு நல்லா இருக்கு வாசனை.
நல்லா
அந்த வாசனையே வேற.
நல்லா இதை பண்ணிவிட்டு மூடி சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான்.
சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிடுச்சு.
சொல்லுங்க, டேஸ்ட் எப்படி இருக்கு? ம்.
சாப்பிட்டு டேஸ்ட் எப்படிங்குதுன்னு சொல்லுங்கள்.
ஸ்பூன் வேணுமா? குழம்பு ஊற்றி சாப்பிடு. ஏய்
அப்போ பேச மாட்டீங்களோ?
இருடா, சாப்பிட்டு தான் சொல்லு.
ஆ, ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்கா?
ஆ, செம்மையாக இருக்குது. அப்பா.
வெண்டைக்காய் கார குழம்புக்கு.